பாடகர்களுக்கு தேவையான முத்தான 3 மூலிகைகள். வணக்கம், நான் Dr Chithra, Siddha மருத்துவர். சிறந்த பாடகர்களுக்கு தேவை சிறந்த குரல் வளம் மட்டும் இல்லைங்க, இசை பற்றிய அறிவு, அதில் நல்ல தெளிவு, ஞாபக சக்தி, புத்தி கூர்மை, இது எல்லாமே வேணும். இதற்காக சித்த மருத்துவத்தில் நிறைய மூலிகைகள் குறிப்பிட்டிருந்தாலும் இப்போதைக்கு முக்கியமான எளிதில் கிடைக்கக்கூடிய 3 மூலிகைகளை பார்க்கலாம். ஒவ்வொரு மூலிகையும் எப்படி சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க, அதை எப்படி பயன்படுத்தணும், அதனால் என்னென்ன நன்மைகள் இருக்குது, அது எப்பப்போ பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல் மூலிகை கரிசலாங்கண்ணி. ஸோ கரிசலாங்கண்ணி எடுக்கும்போது குரல் கம்மல் சம்பந்தமான நோய்கள் குறையும்னு கொடுத்துருக்காங்க. மேலும் அறிவின் தெளிவு கிடைக்கும், திரு உண்டாகும், திருங்கிறது ஒரு நல்ல க்ளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அறிவின் தெளிவுக்கும் ஒரு சிறந்த திரு அழகுக்கும் குரல் கம்மல் போன்ற நோய்கள் வராமல் இருக்கவும், உடம்புல பித்தம் சொல்லுவாங்க, பாடி ஹீட் அதிகமாக இருக்குது, அடிக்கடி பாடி பாடி தொண்டை வறண்டு போகுது, டீஹைட்ரேஷன் இருக்குது, உடம்பு சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னும் போதும் இந்த கரிசலாங்கண்ணியை பயன்படுத்தலாம். கரிசலாங்கண்ணியில் பெஸ்ட் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது நார்மல் கீரையாகவே சமைச்சு சாப்பிடலாம். ரெண்டாவது மூலிகை பாடாத நாவும் பாடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் நம்மளோட ஆடாதொடை. ஆடாதொடைய 10லிருந்து 20 துளி ஆடாதொடை சாறும் கொஞ்சம் தேன் கலந்து சாப்பிடலாம். இல்லைன்னா ஆடாதொடை இலைகளை கஷாயமாகவும் வச்சு சாப்பிடலாம். இது எப்பப்போ எடுத்துக்கலாம் அப்படின்னா, சளி தொந்தரவு இருக்கும் போதும், தொண்டை கட்டி இருக்கும் போதும், சளி, கோழை இந்த மாதிரி இருமல் சம்பந்தமான நோய்கள் இருக்கும்போது, அடிக்கடி இருமல் அதிகமாக இருக்குது அப்படின்னு இருக்கும்போதும் இந்த ஆடாதொடை சாறையோ அல்லது ஆடாதொடை கஷாயத்தையோ பயன்படுத்தலாம். மூணாவது ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய சிறுகீரை. இந்த சிறுகீரை எடுக்கும்போது இனிய குரல் வளம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நோய்களை நீக்கி வலிமை கொடுக்கறது மட்டும் இல்லை, இந்த சிறுகீரை எடுக்கும்போது புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், ஞாபக சக்தி நல்லா இருக்கும், முக்கியமாக இனிய குரல் வளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூணுமே ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள் தான். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, ஒரு சின்ன தொட்டிலேயே வச்சு வளர்க்கக்கூடிய மூலிகைகள் தான். இந்த எளிமையான மூலிகைகளை பயன்படுத்துங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்குறீங்களா, இல்லை சிங்கிங் காம்படிஷன் இந்த மாதிரி அனுப்புறீங்களா, இந்த 3 மூலிகைகளையும் உங்ககிட்ட எப்போவுமே வச்சுக்கோங்க. நன்றி.